இதை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இதை பற்றி ஒரு வீடியோ. இது வந்து ஒரு சீட்டு கட்டு மாதிரி, சீட்டு விளையாட்டு மாதிரி.
அ- அந்த மாதிரி தான் ராஜா ராணிலாம் போட்டுருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், இல்லை யூனோங்கிறது யூஎன்ஓன்னு என்ன போட்டிருக்கலாம், இதானே? என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு யூஎன்ஓ போட்டிருக்கா, இதானே?
ஆமா, இதுதான் இதுதான் இதுதான். அதுதான் யூஎன்ஓ.
ஆமாம், இது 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 என்னத்துக்கு?
ஆமா. அதுல நம்ம என்னன்னா நிறைய கலர் கலரா உண்டா, நம்ம அதுல விளையாண்டு நம்ம கார்டு கார்டுலாம் இருக்கலாம்.
ஆமாம்,
அதை நம்ம முதல் தடவை நம்ம யார் முதல் முதல்ல இது பண்ணாங்களோ அவங்க எல்லா கார்டையும் காலி பண்ணாங்க. ரெட்ல ரெட் கலர்ல ஒரு கார்டு இருக்கு.
இல்லை இல்லை இது இது என்ன? ஓ சாரி சாரி சாரி, நான் இன்னும் இப்போ காட்டுறோம்ல, இதுவா?
ஆமா ஆமா, இந்த மாதிரி தான்.
ஆ சரி,
இந்த மாதிரி இருக்கா?
என்ன கார்டு? இதை வச்சு விளையாடுறதா? உனக்கு விளையாட தெரியுமா?
ஆமா, ஆ எனக்கு தெரியும், நான் கத்து.
எனக்கு அந்த கார்டில் உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். எனக்கு மட்டும் இல்லை, எத்தனை பேருக்கு இந்த கார்டை பற்றி தெரியும் தெரியல, எனக்கு தெரியாது. நான் இப்போ இப்போ இது இருக்குது ரெண்டு, அதாவது உள்ளே வந்து ஒரு பேக்கேஜில் ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது, இப்படி நம்பர் இருக்குது, என்னால் இப்படி எழுதியிருக்கு, இப்படி எழுதியிருக்கு. சரியா? நம்ம இப்போ இதை பிரித்து பார்ப்போம். ஒன்றுன்னு போட்டிருக்கு இல்லையா, பிரித்து பார்ப்போம். சரி, கத்தியை வச்சு நான் லேசாக அதை கிழிச்சிருக்கேன். கிழிச்சு இப்படி எடுக்கும்போது, ஏன்னா கத்தியை வச்சு கிழிக்கலாம் ரொம்ப டைட்டாக இருந்தது, உள்ளே எப்படி இருக்குங்கிறது தெரியல. படங்கள் இருக்குது, அதான் நான் பார்த்தேன். இது கிட்டத்தட்ட சீட்லாட்டு மாதிரி தான் நினைக்கிறேன். விதமாக படம் இருக்குது. இதை வச்சு சின்ன பிள்ளை விளையாடுன்னு நினைக்கிறேன். இது ஒரு இது ஒரு செட்டு. என்ன விளையாட்டு எப்படி விளையாடுவாங்கன்னு தெரில. ஒரு டப்பாவில் ரெண்டு வருது. ஒரு விலை வந்து நம்ம ஒரு பைசாக்குன்னு பார்த்தோம்னா மூன்று ரியாலு அறுபது எழுபது ரூபா, அவ்வளோதான். ஓகே, எனிவே சும்மா விளையாட்டு ஜாமான்கள் இது, அவ்வளோதான். இதில் ஒரு பெரிய கருத்துக்கண்ணு ஒன்றும் கிடையாது. நன்றி, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.